திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோவிலில் அரசு வேலை வாங்கி தருவதாக ஓட்டப்பிடாரம் கச்சேரி தளவாய்புரத்தைச் சேர்ந்த பிரவீன் என்பவர் மீது திரு முத்துப்பாண்டி என்பவர் புகார். சுமார் நாற்பது லட்சம் ஏமாற்றியதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா சிவகரை ஆவரங்காட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி என்பவர் பத்து பதினைஞ்சு வருடமாக நெருங்கிய பழக்கமும் என் உறவினர் ஊரின் சொந்த சொந்தமான நண்பருமான கச்சேரி தளவாய்புரத்தை சேர்ந்த சண்முகசாமி மகன் பிரவீன் பிரவீன் அவர் சகோதரர் அஜித்குமார் மற்றும் சித்தப்பா பையன் காசிராஜன் அவர்கள் இந்து அறநிலையத்துறையில் எனது உறவினர் அவர்கள் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். டிஆர்ஓ தியாகராஜன் என்பவர் மூலமாகவும் ஆணையாளர் அவர்கள் எனக்கு மிக நெருங்கியவர்கள் என்று சொல்லி என்னிடம் இந்து அறநிலையத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி திருச்செந்தூர் கோயில் சீட்டு விற்பனையாளர், உதவியாளர் வேலை பல்வேறு பணியிடங்கள் இருப்பதாக திருச்செந்தூர் முருகன் கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கோயில்களில் வேலை வாய்ப்பு இருப்பதாக என்னிடம் கூறி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு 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 பணியிடத்திற்கு பத்து லட்சம் என்று சொல்லி ஆசை வார்த்தை கூறி பணம் கொடுத்து இரண்டு மாதங்களில் உங்களை பணியிடத்தில் அமர்த்தி விடுவோம், வேலை கிடைத்து விடுவோம் என்று கூறினார்கள். அதன் பின்பு நாங்கள் கடந்த மா கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மார்ச் மாதம் பணம் பத்து பத்து லட்சம் கொடுத்தேன். அதன் பின்பு சிறிது நாளும் சிறிது காலம் கழித்து எனது நண்பர்களுக்கும் எனது உறவினர்களிடமும் பணத்தை வாங்கி வாங்கி தாருங்கள், வேலை வேலை உறுதியாக வாங்கி தரும் என்று பணத்தை வாங்கி கொண்டு போலியான நியமன ஆணையை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் போலியான நியமன ஆணையை தந்து தந்து திருச்செந்தூர் கோயிலில் உங்கள் நீங்கள் நவம்பர் மாதம் நாலாம் தேதி பணி நீங்கள் வேலைக்கு சேர்ந்து விடலாம் என்று கூறினார்கள். நாங்கள் நாலாம் தேதி வேலைக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் சென்ற போய் சேர்ந்தோம். அன்று அங்குள்ள ஆணையாளர் மற்றும் கோயில் சர்க்கார் அவர்கள் எங்களிடம் விசாரணை செய்து இது போலியான நியமன ஆணை என்று கூறி நீங்கள் மேலிடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் என்று கூறினார்கள். அதன்படி பிரவீனிடம் கேட்டோம். அவர்கள் நீ கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ண வேண்டாம், உங்களுக்கு பணத்தை ஓரிரு மாதங்களில் பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன், நீங்கள் புகார் எதுவும் அளிக்க வேண்டாம் என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் புகார் அளிக்காமல் இருந்தோம். புகார் அளிக்காமல் இருந்தோம். பிரவீன் அவர்கள் அவர்களிடம் கொடுத்ததாக மூன்று மூலம் புகார் கொடுத்து அவர்கள் மூலம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அதன் பின்பு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் நான் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் மனு அளித்தேன். அதன் பின்பு இரண்டாவது முறையாக புகார் மனு அளித்தேன். இந்த புகார் மனு மீது முதல் முறையாக அளித்த புகார் மனு மீது நடவடிக்கை என்னும் பெயரில் முப்பத்தெட்டு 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 லட்சத்தி ஐம்பதாயிரத்தை பிரவீன் அவர்கள் பெற்றுக்கொண்டு நால்வேரில் நான்கு பேர்த்திற்கான போலி நியமன ஆணை தந்து விட்டார்கள். அந்த பணத்தை பெற்றதின் பேரில் முதல்ல கொடுத்த
இல்ல, இப்ப நீங்க கொடுத்ததுல வந்து எஃப்ஐஆர் வந்து காவல்துறை போட்டிருக்காங்களா நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல?
நாங்கள் கொடுத்த கம்பெனியில் எஃப்ஐஆர் போடலை.
சரி, நீங்க மொத்தம் அவங்களுக்கு எத்தனை லட்சம் கொடுத்தீங்க?
முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
சரி, இப்ப வந்து காவல்துறை வந்து உங்களை கடைசி என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் தந்து மீதி
அவர்கிட்ட இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா உங்கள்கிட்ட வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பெரியவங்க வந்து வாங்கி தந்து
நீங்க வந்து ரூபா வந்து முதல்ல வந்து அவருக்கு எப்படி கையில கொடுத்தீங்களா, பேங்க்ல போட்டீங்களா?
ஒரு நாலு புள்ளி நாலரை லட்சத்தி நாலரை லட்சம் ரூபா பேங்க்ல கொடுத்தோம். அதன் பின்பு நீ கையில தான் ரூபா தரணும், பேங்க்ல போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கையிலே வாங்கி எங்களோட பணத்தை வாங்கிட்டார்கள்.
சரி, இப்ப பிரவீன் வந்து இப்ப எங்க இருக்காரு?
பெரியவன் அவர்கள் எங்கே இருக்கான்னு தெரியல. மூ மூணு மாதம் வீடு தேடி தேடி போகிறோம், வீட்டில் ஆள் இல்லாமல் சொல்லுதாங்க. நான் தேடி போய்கிட்டு இருக்கோம்.
அவர் சொந்த ஊர் எந்த ஊரு?
கச்சேரி தலாபுரம், ஓட்டப்பாலம் தாலுகா கச்சேரி தலாபுரம்.
சரி, இப்ப வந்து நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதனால நடவடிக்கை எடுக்கல.
எடுக்கலை. அந்த
ஆனா நீங்க வந்து உங்க புகார் மீது உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு அரசு கோரிக்கை வைக்கீங்க.
ஆமாம், அரசு கோரிக்கை வச்சு எங்கள் பணத்தை மீட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.